ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிக் பாஸ் வீட்ல பல பேத்துக்கு வந்து ஒரு சூட்கேஸ் கொடுத்து அதுல கோல்டு காயின் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு சுவாரஸ்யமான வீக்லி டாஸ்க் தாங்க சொல்லலாம். அது செம்ம இன்ட்ரெஸ்டா இருக்கு. இந்த டாஸ்க்ல வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அது என்ன டாஸ்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிபி ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க். அதாவது என்னன்னா இதுல உள்ள கண்டஸ்டன்ஸ மூணு பிரிவா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜூஸை வந்து உருவாக்குற ஃபேக்டரி. அதுக்கப்புறம் வந்து இதோட குவாலிட்டி செக் வந்து ரெண்டு பேரு. இதுக்கப்புறம் வந்து இந்த ஜூஸுக்கு ஃபேக்டரிக்கு வந்து இந்த பாட்டில் கொடுப்பாங்கல்ல, அந்த பாட்டில வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு அது பாட்டில் வந்து ஒரு வேன்ல வரும், சரியா? அந்த வேன்ல வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு சில மெம்பர்ஸ் வச்சிருப்பாங்க, சரியா? இந்த ஜூஸ் ஃபேக்டரியில வந்து சில எசன்ஸ் வச்சிருப்பாங்க, சுகர் வச்சிருப்பாங்க, தண்ணி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அவங்க ஃபேவர், இதுல வந்து இப்ப பாத்தீங்கன்னா lemon flavour, pineapple flavour, mango flavour, orange flavour, அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பிளேவர்லாம் நிறைய கிரியேட் பண்ணி அந்த பாட்டில அடைச்சு வந்து கியூசிக்கு வந்து அனுப்பி கியூசி மூலம் வந்து கன்ஃபர்ஷன் ரூம் வழியா வந்து அந்த கியூசி பாஸ் ஆன ஜூஸை வந்து வித்து அதுக்கு வந்து கோல்டு காயின் கிடைக்கும். அது வந்து ஒரு சிஎஃப்ஓ, ஒரு பெரிய பிசினஸ் மேன் வந்து ஒரு சூட்கேஸ்ல வந்து கொடுப்பாங்க. இதுதான் வந்து ப்ராசஸ். இதுல யார் யாரு எங்கெங்க எப்படி எப்படி செயல்படுறாங்கிறத பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருக்கா, வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து இந்த ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்ல வந்து மூணு பிரிவா பிரிச்சுக்கோம்ல. ஃபர்ஸ்ட் வந்து இது எல்லாமே கண்டஸ்டன்ஸா பிரிச்சுக்கிறாங்க. லைவிங் ஹால்ல உட்காந்து வந்து யார் யார் வந்து கியூசிக்கு போனோம், யார் யார் நல்லா ஓடி போய் அந்த பாட்டில கலெக்ட் பண்ணோம், அவங்க ஒரு குரூப். அதுக்கப்புறம் யார் நல்லா பேரம் பேசி அந்த பொருளை விற்பா, அவங்க ஜூஸ் ஃபேக்டரியோட ஓனரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து கியூசிக்கு வந்து யாரு செலக்ட் பண்றா அப்படின்னா அவங்களால ஓடவும் முடியாது, ஆஹ் நல்லா வந்து குறைய கண்டுபிடிச்சு கியூசி செலக்ட் பண்ணதுக்கு வந்து அந்த வீட்டுல செலக்ட் பண்ணது யார் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா விஜய் பார்வதி, வாட்டர்மெலன் ஸ்டார், இவங்க ரெண்டு பேர். ஜூஸ் ஓனர் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா Gaana Vinoth, Subiksha, Aathirai, Sabari and F J juice ஃபேக்டரியோட owner. மத்த இருக்க கண்டஸ்டன்ஸ் எல்லாமே வந்து பாட்டில் வந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியே போவாங்களே, அங்க ஒரு வந்து லாரி, அதாவது மினி லாரி, இந்த குட்டியானு சொல்லுவாங்களே, அதுல வந்து பாட்டில்லாம் வரும். அந்த பாட்டிலை கலெக்ட் பண்ணி ஜூஸ் ஃபேக்டரியில கொடுத்து அவங்க ஜூஸை வந்து மிங்க அந்த கொடுத்துருக்க வாட்டர், எசன்ஸ், சுகரு இதை கலெக்ட் பண்ணி அந்த பாட்டில அடைச்சு கியூசிக்கு அனுப்புவாங்க. கியூசி வந்து அதை பார்த்து ரிஜெக்ட் பண்றாங்களா இல்ல வந்து அதை பாஸ் பண்றாங்களா அப்ரூவ் பண்றாங்களா, அதான் வந்து கணக்கு. இப்படி கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் டாஸ்க் முடிஞ்சுது. ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல வந்து யார் யார் எத்தனை கியூசி பாஸ் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதுதான் ஆச்சரியமே. கிட்டத்தட்ட வந்து வாட்டர் மெலனுக்கு வந்து வாட்டர் மெலனுக்கும் விஜே பார்வதிக்கு இதுல அஞ்சு கே கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. அஞ்சு கிரைட்டீரியா வச்சு அந்த ஜூஸை வந்து பாஸ் பண்ணணும். ஒண்ணு என்ன அப்படின்னா ஹைஜீனிக்கா இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து பாட்டில் வந்து டேமேஜா இருக்கக்கூடாது பேக்கேஜ், அதுக்கடுத்து வந்து அந்த லேபிள் கரெக்டா இருக்கணும், சுகர் கரெக்டா இருக்கணும், ஸ்மெல் கரெக்டா இருக்கணும், இந்த மாதிரி வந்து கலர் கரெக்டா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. இது அஞ்சுமே ஓகே ஆனா தான் அந்த ஜூஸ் பாட்டில் வந்து பாஸே ஆகும், சரியா? அப்படி வந்து கிட்டத்தட்ட வந்து நிறைய ஜூஸ் பாட்டில வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நல்லா பார்த்தோம்னா ஒரு ரெண்டு ஒரு ஆறு பாட்டில் தான் வந்து மொத்தமே பாஸ் ஆயிருக்கும். சரியா? அதுல வந்து கானா வினோத்தும் எஃப்ஜே இதுவும் டோட்டலாவே வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட கானா வினோத் ஒரு ஆறு பால ஆறு பாட்டில ஏழு பாட்டில் கொடுத்துருப்பாப்புல, எஃப்ஜே ஒரு மூணு பாட்டில் கொடுத்துருக்காங்க, மூணு ஃபுல்லாவே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து ஒரு மாதிரி காண்டா இருந்தா கூட வந்து வன்மத்தை வச்சு கூட இந்த கியூசி வந்து ரிஜெக்ட் பண்ணா வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இதுல வந்து சுபிக்ஷா வந்து ஒரு கிரீன் கலர் பாட்டில் கலர்ல வந்து நாலஞ்சு பாட்டில் கிரியேட் பண்ணாங்க. அதுல ரெண்டு மட்டும் வந்து அப்ரூவ் பண்ணாங்க. கடைசி நேரத்திலயும் விஜய் பார்வதி என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த ரெண்டு பாட்டில ஒரு பாட்டில ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, கலர் கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து. இதுல வந்து ரம்யா ஜோ வந்து கிட்டத்தட்ட வந்து பதினோரு பாட்டில வந்து பண்ணாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட ஒன்பது பாட்டில ரிஜெக்ட் பண்ணிட்டு ரெண்டே ரெண்டு பாட்டில மட்டும் தான் வந்து அப்ரூவ் பண்ணாங்க. கேட்டா வந்து பாட்டில வந்து ஃபுல்லா டேமேஜ் இருக்கு, உள்ளுக்கு வந்து கலர் சரியில்லை, அதுக்கப்புறம் வந்து டேஸ்ட் சரியில்லை அப்படின்னு சொல்லி ஃபுல்லாவே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே வந்து ரம்யா ஜோவுக்கும் விஜய் பார்வதிக்கும் வாக்கியா தகராறு, அப்ப தெரிஞ்சுக்கோங்க எப்படின்னு. ஏன்னா கடைசி வந்து மூணு பாட்டில் வர வந்து சூஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுலயுமே விஜய் பார்வதி என்ன இதை செக் பண்ணி பாருங்களேன், என்ன வாட்டர் மெலன் இதை செக் பண்ணி பாருங்களேன், இப்படி இது சரி சொல்லிட்டு ரெண்டு பாட்டில் மட்டும் அப்ளை பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆதிரைக்கு வந்து ரெண்டு பாட்டில் செலக்ட் பண்ணிட்டாங்க. அவங்களும் நிறைய பாட்டில் கொடுத்தாங்க, அதுல ஆதிரைக்கு ரெண்டு பாட்டில் செலக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து சபரிக்கு ஒரு பாட்டில், ஆஹ் சுபிக்ஷாக்கு ஒரு பாட்டில், மொத்தம் ஆறு ஃபேக்டரி இருக்கு. ஆறு ஃபேக்டரியில வந்து சபரிக்கு ஒண்ணு, சுபிக்ஷாக்கு ஒண்ணு, ரம்யா ஜோக்கு ரெண்டு, ஆதிரைக்கு ரெண்டு, மத்த எஃப்ஜேக்கு வந்து ஜீரோ பாட்டில், கானா வினோத்துக்கு ஜீரோ பாட்டில். இந்த ஆறு ஃபேக்டரியில வந்து இப்ப வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு பாட்டில் தான் உள்ளுக்கே போயிருக்கு. உள்ளுக்கு போனவனே கியூசி செக் பண்ணி பாஸ் பண்ணவனே அந்த ஃபேக்டரி ஓனர்ட்டே கொடுத்து அந்த ஃபேக்டரி ஓனரு கன்ஃபர்ஷன் ரூமுக்குள்ள போய் வந்து அதை வந்து அந்த பாட்டில வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க. சரியா? பிபி ஹவுஸ் மூலம் வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க. எக்ஸ்போர்ட் பண்ணவனே உள்ளுக்கு இருந்து கன்ஃபர்ஷன் ரூம்ல சிஎஃப்ஓ, அதாவது சீஃப் பினான்ஸ் ஆபீசரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் அவர் வந்து உள்ளுக்கு வந்து ஒரு சூர்கேஸ் மாதிரி, இந்த பணப்பெட்டிக்கெல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த சூர்கேஸ் மாதிரி ஒண்ணு கொடுத்துறாரு. அதை கொடுத்து பார்த்தோம்னா அதுக்குள்ள வந்து கோல்டு காயின் வந்து பெரிய காயின் மாதிரி வந்து உள்ளுக்கு வச்சிருக்காங்க. அதுலயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன அப்படின்னம்னா இந்த காயினை வந்து ஃபேக்டரியான ஃபேக்டரி ஓனரான நீங்களே வச்சுக்கிறதா இருந்தா அங்க அஞ்சு அஞ்சு ஆறு பேர் இருக்கும். அதுக்குள்ள வந்து அந்த உண்டியல் மாதிரி போட்டு வச்சிடணும். இல்ல நீங்க வெளியில யாருக்காவது கொடுக்கணும்னா வெளியில போய் நீங்க வந்து யார் இந்த பாட்டில் எடுக்கிறாங்களா, பாட்டில் எடுக்கிறது சில கண்டக்ஷன் இருக்குல்ல, அவங்ககிட்ட கூட கொடுக்கலாம். கடைசி வந்து இந்த அதிக காயின் இருக்கவங்களுக்கு ஃப்ரீ நாமினேஷன் ஜோன் அப்படிங்கிற மாதிரி இந்த வீக்லி டாஸ்க்குங்க. இதுல வந்து மெயினான டிபார்ட்மெண்ட் யாருன்னா கியூசி தாங்க. தனக்கு வந்து பாட்டில் நல்லா இருந்தாலும் சின்ன சின்ன குறைய காமிச்சு கூட பாட்டில நிறைய ரிஜெக்ட் பண்ணலாம். அப்படிதான் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஆஹ் கானா வினோத் பாட்டில் எல்லாம் நிறைய வந்து வாட்டர் மெலன் ஆஹ் சரியில்லை சரியில்லை இது வந்து இது இல்ல அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணாதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் ரம்யா ஜோவோட பாட்டில வந்து விஜய் பார்வதி ரிஜெக்ட் பண்ணதா இருக்கட்டும், பீசா பாட்டில வந்து விஜய் பார்வதி ரிஜெக்ட் பண்ணதா இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வன்மம் கலந்தா இருந்த மாதிரி தான் இருக்கு. இப்படிதான் இந்த வீக்லி டாஸ்க் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்தடுத்த லெவல் வந்து இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த கேம்ல இருந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? கேமை கேமா பாக்கணுமா, இல்லைன்னா விஜய் பார்வதி வாட்டர் மெலன் கொஞ்சம் வன்மத்தோட கேம் விளையாடுறது வந்து சரிதானா? ஏன்னா சில டைம் வன்மத்தோட கேம் விளையாண்டாலும் அடுத்த தடவை வீட்டுக்குள்ள இவங்க மதிப்பாங்க, மதிப்பு மதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எந்த ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஒன்னா சேர்ந்து விளையாடணுமே, அப்ப நமக்கு இவங்களோட சப்போர்ட் வேணுமே அப்படின்ட்டு நிறைய நிறைய வாய் விடுறதை குறைக்கிறது கூட நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படியும் பாசிட்டிவா திங்க் பண்ணாமல அப்படியும் கூட கேம் மூவ் ஆகலாம். இதை பத்தி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.